உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
படிப்புக்கும் மேல் படிப்பிற்கும் ஜாதகம் பலம் சேர்க்குமா அப்படிங்கிற விஷயத்தை பேசுகிறாங்க.
நம்ம வாழ்க்கையோட ஒவ்வொரு அங்க அசை ஒவ்வொரு ஸ்டெப்புமே வந்து கிரகங்களால் நிர்ணயிக்கப்பட்டது தான். 4ஆம் பாவம், 5ஆம் பாவம், 9ஆம் பாவம் இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் அடுத்த அடுத்த படிப்புகள் அவங்களுக்கு சாத்தியப்படும். படிப்புன்ற அந்த விஷயம் வந்து 100க்கு 200% அந்த குழந்தையுடைய ஜாதக அமைப்பு தான் தீர்மானிக்குது.
ம்.
நீங்கள் நினைக்கலாம், ஏங்க ஒரு பையன் படிக்கிறதுக்கும் அவன் என்ன டிகிரி எடுக்க போகிறாங்கிறதுக்கும் என்ன ஜோதிட கட்டத்தில் வந்து சொல்ல முடியும் நீங்கள்? அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படி தான் தோணும். உங்களுக்கு நான் 2 எக்ஸாம்பிள் சொல்ல முடியும். அவர் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா புதனோட சேர்ந்து ராகு இருந்தது சார். இந்த ராகு போய் எந்த கிரகத்தோடலாம் சேருதோ அந்த கிரகத்தோடைய தன்மைகளை வந்து மொத்தமாக முழுங்கிடும். இது வரைக்குமே அவர் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி ஸ்ட்ரகிள் பண்ணி தான் சார் 10வது வரைக்கும் வந்திருப்பார். ரொம்ப ரொம்ப சின்சியராக படித்தா மட்டும்தான் பாஸாக ஆக முடியும்.
உலகெங்கும் இருக்கும் Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கமும் மனம் நிறைந்த வாழ்த்துக்களும். ஆன்மீகம் நம்பிக்கை உள்ளவர்களுக்கு நிறைய பலன் தந்திருக்கு. அதுபோன்ற உங்களுக்கான நிறைய விஷயங்களை சொல்வதற்காக இன்றும் நம் நிலையத்தில் காத்திருக்கிறார் அதிர்ஷ்ட ஜோதிடர் அகில் சித்தார்த் அவர்கள். அவரை உங்களின் சார்பில் வணங்கி வரவேற்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா. Aadhan Aanmeegam நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள்.
வணக்கம் ஐயா. படிப்புக்கும் மேல் படிப்பிற்கும் உத்தியோகத்திற்கும் ஜாதகம் பலம் சேர்க்குமா அப்படிங்கிற விஷயத்தை பேசலாங்க ஐயா.
படிப்பு, மேல் படிப்பு, உயர்கல்வி இது மட்டும் இல்லாத என்னுடைய பணிவான கருத்து, எல்லா ஜோதிடரும் இதை ஒத்துப்பாங்க, பொதுமக்களும் இதை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன். நம்ம வாழ்க்கையோட ஒவ்வொரு அங்க அசை ஒவ்வொரு ஸ்டெப்புமே வந்து கிரகங்களால் நிர்ணயிக்கப்பட்டது தான். இன்றைக்கி நம்ம என்ன கலர் நிறம் உடை அணிஞ்சிருப்போம், இல்லை நம்ம இன்றைக்கி என்ன சாப்பிடுவோம், இன்றைக்கி யாரை சந்திப்போம், எந்த பெயர் கொண்ட மனிதரை சந்திப்போம், எந்த காலகட்டத்தில் நமக்கு வந்து ஒரு விபத்தோ இல்லை எந்த காலத்தில் ஒரு நல்ல விஷயமோ, எந்த காலத்தில் தடை தாமதங்கள் ஏற்படும், இப்படி ஒவ்வொன்றையுமே வந்து கிரகங்கள் தீர்மானித்து ஆல்ரெடி ஃபிக்ஸ்டு இது. நாம் எல்லாருமே ஏதாவது ஒரு தசாபுத்தியில் தான் பயணிச்சுட்டு இருப்போம். உங்களுக்கு ஒரு தசாபுத்தி போயிட்டுருக்கோம், எனக்கு ஒரு தசாபுத்தி போயிட்டுருக்கோம்.
ம்.
அந்த தசாபுத்திகள் தான் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையை ஆட்சி செய்யும்.
ம்.
அப்போ ஒரு குழந்தை வந்து பிறக்கிறாரு, அப்புறம் வந்து ஸ்கூல் படிக்கிறாரு, அப்புறம் ஸ்கூலை முடிச்சுட்டு அடுத்து பட்டப்படிப்பு, அப்புறம் உயர்கல்வி, அப்புறம் முனைவர் இதெல்லாமே இருக்குது சார்.
ம்.
அப்போது 4ஆம் பாவம், 5ஆம் பாவம், 9ஆம் பாவம் இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் அடுத்த அடுத்த படிப்புகள் அவங்களுக்கு சாத்தியப்படும்.
ம். ம்.
இதில் வந்து ஏழை பணக்காரன் இப்படி எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லைங்கய்யா. படிக்க வசதியே இல்லாத வீட்டு குழந்தைங்க பெரிய படிப்பு வரைக்கும் படிச்சிடுறாங்க.
அவங்க படிக்கணும்னு ஆசைப்பட்டா அவ்வளோ வசதி வாய்ப்புகள் அவங்க பேரண்ட்ஸ் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பலம் வாய்ந்த ஒரு பின்னணியில் இருந்தாலும் அவங்களுக்கு அங்கே பலம் இல்லை, அங்கே ஜாதகத்தில் பலம் இல்லைன்னா அவங்க ஒரு லெவலுக்கு மேலே படிக்க மாட்டாங்க. அது அப்படியே ஸ்டாப் ஆகிடும்.
அது வேறு ப்ராடக்ட், வேறு செய்கிறதுக்கு பிறந்தது அது.
ஆமாம், நிச்சயமாக நம்ம நிறைய வீடுகளில் பார்த்துட்டு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் பார்த்துருப்போம். ரொம்ப பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருப்பாங்க. ஆனால் அந்த வீட்டில் குழந்தைங்க பிஹெச்டி வரைக்கும் போயிடுவாங்க, இல்லை எம்பிபிஎஸ் வரைக்கும் போவாங்க, எம்பிபிஎஸ் எம்எஸ்லாம் படிப்பாங்க. எப்படி படித்தாங்கன்னு கேட்டால் அவங்களுக்கு தெரியாது. அந்த நேரத்துக்குன்னு உதவிகள் வரும். அந்த நேரத்துக்கு ஏதோ ஒரு ஊடகம் மூலமாக அவங்க பிரபலமாகி அவங்களுக்கு உதவிகள் வர ஆரம்பிக்கும். இது மாதிரி லட்சக்கணக்கான எக்ஸாம்பிள்ஸ் வந்து என்னுடைய இந்த சின்ன வாழ்க்கையை நான் பார்த்துட்டேங்க. ஏன் நான் ஜோதிடத்தில் இருக்கிறதுனால அது எனக்கு தொடர்ந்து அந்த மாதிரி செய்திகள் வந்துடுது. அப்போ உங்களுடைய உயர்கல்வி, உங்களுடைய பட்டப்படிப்புன்ற அந்த விஷயம் வந்து 100க்கு 200% அந்த குழந்தையுடைய ஜாதக அமைப்பு தான் தீர்மானிக்குது. நீங்கள் அதாவது உடம்பெல்லாம் எண்ணெயை தேய்ச்சிட்டு உருண்டாலும் ஒற்றை மண்ணு தான் ஒட்டுங்கிற மாதிரி நாம் ஆன்மீகத்தின் மீது பற்று இருக்கும், ஜோதிடத்தின் மீது அவங்களுக்கு பற்று இருக்கும். ஆனால் தங்களுக்குன்னு வரும்போது இந்த கான்செப்டில் மறந்துடுவாங்க. நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குன்றதை மறந்துட்டு தான் நம்ம எல்லாருமே பண்ணுறோம். இன்றைக்கி ஆடி ஆட்டம் என்ன அப்படின்னு நம்ம சொல்கிறது, நமக்குன்னு ஒரு மரணம் இருக்குது, நமக்குன்னு ஒரு முடிவு இருக்குன்றது எல்லாருமே மறந்துடுறோம். நம்ம இப்படியே தான் இந்த பூமியில் வாழ போகிறோம், நம்ம இதே இளமையோடு இருக்க போகிறோம், நாளைக்கும் நம்ம இதே வீரியத்தோடு இருக்க போகிறோம்னு நினச்சி தான் எல்லாரும் எல்லாரையும் ஹர்ட் பண்ணுறது, தலைகீழாக நடக்கிறது, தலைக்கணத்தோடு ஆடுறது. நமக்கு மேலே ஒருத்தன் பார்த்துட்டு இருக்கான். உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை கூட இல்லாமல் இருக்கலாம் சார், ஆனால் கிரகத்தின் வந்து மீது நம்பிக்கை வைத்தே ஆகணும். ஏன்னா jothidam அப்படிங்கிறது அறிவியல். அறிவு உள்ள எல்லாரும் ஜோதிடத்தை நம்புவாங்க. அதுக்கு ஆப்போசிட்டாக நான் சொல்ல விரும்பலை. ஏன்னா அறிவியல்ங்கிறது உண்மை. அப்போ அறிவியலோட ஒரு அங்கம் தான் ஜோதிடமும். அவங்க கோள்களையும் நட்சத்திரங்களையும் அது அந்த கிரகச் சேர்க்கைகளையும் வச்சு தான் இங்கே கணக்கு போட்டுட்ருக்கோம். ஒரு ஜாதக கட்டங்கிறது கோள்களின் அடிப்படையில் எழுதப்படுறது தான். அப்போ இதை மூட நம்பிக்கைன்னு சொல்கிறதுக்கு என்ன, மூட நம்பிக்கைக்கும் ஜோதிடத்துக்கும் சம்மந்தமே இல்லை. மூட நம்பிக்கை அது சம்மந்தமான ப்ராக்டிஸ்லாம் வேறு, ஜோதிடங்கிறது வேறு. அப்போது நீங்கள் நினைக்கலாம், எங்க ஒரு பையன் படிக்கிறதுக்கும் அவன் என்ன டிகிரி எடுக்க போகிறாங்கிறதுக்கும் என்ன ஜோதிட கட்டத்தில் வந்து சொல்ல முடியும் நீங்கள்? அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படி தான் தோணும். ஆனால் பரிபூர்ணமாக அதுக்கு சம்மந்தம் உண்டு. உங்களுக்கு நான் 2 எக்ஸாம்பிள் சொல்ல முடியும். பள்ளி படிப்பை படிக்கிறார் அந்த பையன். அந்த பையனுக்கு அந்த பள்ளிக்கூட படிப்பை ஃபீஸ் கட்டுறதுக்கே அவங்க பேரண்ட்ஸ் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க. அரசு பள்ளிக்கூடங்களை படிக்கிறாங்க, கிட்டத்தட்ட இலவச படிப்பு தான். ஆனால் அடுத்தடுத்த லெவல் போகும்போது அந்த கல்வியை படிக்கிறதுக்கு சில செலவுகள் தேவைப்படுது. ஒரு ஜாமெண்ட்ரி பாக்ஸாக இருக்கட்டும், ஒரு க்ரையான்ஸாக இருக்கட்டும், ஒரு பேப்பர் 1 ரூபா பேப்பராக இருக்கட்டும், இதுவே கஷ்டப்படுற ஃபேமிலி.
நம்ம பண்ருட்டின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல ஒரு ரொம்ப நம்ம அந்த பலா பழம் விவசாயம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒரு பையன், ரொம்ப அன்றாடம் காய்ச்சின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கூலி தொழிலாளியோடைய ஒரு பையன். அவருடைய ஜாதகத்தை அவருடைய பள்ளி படிப்பு காலத்தில் நான் பார்க்குறேங்க ஐயா. பார்க்கும்போது நீ பிஹெச்டி பண்ணுவேன்னு நான் சொல்கிறேன். பிஹெச்டினா என்னன்னு அந்த பையனுக்கு தெரியல. பிஹெச்டியா? அது அவருடைய கண்களில் பார்த்தீங்கன்னா அந்த அந்த கல்வி ஒளி இருக்குங்கய்யா. ஒரு பையனுக்கு சரஸ்வதி கடாட்சம் இருக்கா இல்லையாங்கிறது அவனுடைய தோற்றத்தை தெரிஞ்சிடும். அதாவதுங்கய்யா, அது காடே புழுதி காடு. அவன் வயசு பசங்களாம் அப்படியே அந்த புழுதியில் புரண்டு எழுகுறாங்க. அந்த வெயில் அந்த அந்த தகிக்கும் வெயிலில் இதே மாதிரி ஒரு சம்மரில் தான் அந்த பையனுடைய ஜாதகத்தை நான் பார்க்குறேன். ஆனால் அந்த டயத்தில் அவன் அழகாக தலை சீவி, அழகாக பொட்டு வச்சு, ஒரு விபூதி வச்சு, அந்த இருக்கிற சட்டையை அப்படியே கச்சிதமாக போட்டு, ஒரு ட்ரௌசர் தான் போட்டிருக்காரு. அந்த ட்ரௌசர் எப்படின்னா அவங்க அண்ணன் ட்ரௌசர் போல் இவருக்கு அதான் கொடுத்துருக்குறாங்க. அந்த ட்ரௌசரை அப்படியே அருணா கயிறு வச்சு கட்டி அழகாக அப்படி போட்டிருக்காரு. ஏழ்மை இருக்கு, அந்த ஏழ்மையில் ஒரு கச்சிதம் இருக்கு. அப்போ சரஸ்வதி கடாட்சம் அப்படி பரிபூர்ணமாக இருக்கு. அந்த மொட்டார வெயிலில் கூட அந்த பையன் பல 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 பலன்னு இருக்காரு. தேகம் என்னமோ கருப்பான தேகம் தான், புழுதி காட்டில் தான் வாழ்றாரு. ஆனால் பளிச்சுன்னு இருக்காரு. தெய்வ கடாட்சம் சரஸ்வதி கடாட்சம் அந்த முகத்தில் இருக்கு. அப்போ அந்த ஜாதகத்தில் பார்த்தா அங்கே சரஸ்வதி இருக்கா சார். பிஹெச்டினா வந்து மேல் படிப்புப்பா, நீ வந்து +2 முடித்தோடனே ஒரு படிப்பு, அதுக்கப்புறமா அப்புறம் ஒரு படிப்பு, அப்புறமா அப்படியே ஆராய்ச்சிப்பா அப்படின்னு சொன்னேன். ஆராய்ச்சி செஞ்சு சயின்டிஸ்ட் ஆனே அப்படின்னா, சயின்டிஸ்ட் தான்ப்பா, அதுக்கு டாக்டர்னு பட்டம்லாம் கொடுத்துருவாங்க, சயின்டிஸ்ட் தானே ஆகணும். அவனுக்கு சயின்டிஸ்ட்டுங்கிற வார்த்தை மட்டும் இருக்குது, ஆனால் அதோடைய பயணம் அவனுக்கு தெரியல. அப்போ நீ ரிசர்ச் பண்ணுமே நான் சொல்கிறேன், அந்த குழந்தை வந்து சயின்டிஸ்ட்ன்ற வார்த்தையை பிடிக்கிறான். ஸோ அவன் ஏதோ ஒரு ஆராய்ச்சி படிப்பு படிக்க போகிறான். ஆராய்ச்சி படிப்பு படிக்கணும்னா அதுக்கு ஒரு பாவம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். 4, 5, 9ங்கிற அந்த பாவங்கள்லாம் அடுத்தடுத்து பவர்ஃபுல்லாக இருக்கணும். தான் அப்போ தான் வந்து மேல் படிப்பு, பட்டய படிப்பு, பட்டய மேற்படிப்பு, அப்புறம் வந்து ஆராய்ச்சி படிப்பு வரைக்கும் போக முடியும். ஆனால் அவனுக்கு அந்த மதியத்தில் அவன் சொல்கிறான், மதியத்தில் நான் வீட்டு பக்கம் போக மாட்டேன்னா சாப்பாடு இருக்காது, இப்படியே வெளில இருந்தோம்னா எங்கேயாவது பழங்களோ காய்களோ இல்லை ஏதாவது நொங்கு இங்கு அது மாதிரி இருந்தால் நாங்கள் சாப்பிட்டு வயிற்று நிரப்பிக்குவோம். ரெண்டாவது பசங்களோட ஃப்ரெண்ட்ஸோடு இருக்கும்போது பசி தெரியாது. நாங்கள் நைட்டில் மட்டும் எங்கள் அம்மாவும் அப்பாவும் கூலி வேலை முடிச்சுட்டு வந்து அந்த காசில், கூலி காசில் அன்றைக்கி காய்கறிகள் வாங்கி சோறு அரிசி வாங்கிட்டு வந்து சமைச்சு சாப்பிட்ற குடும்பம் நாங்கன்னு சொல்கிறோம். அப்போது jothidam என்ன சொல்லுது, நீ எந்த கண்டிஷனில் வேணால் இருந்துக்கோ, நீ படிப்ப, நீ பெரிய ஆளாவ அப்படின்னு அங்கே ஜோதிடம் சொல்லிடும். இதோட ரிசல்ட் உங்களுக்கு சொல்கிறேன். இன்னொரு அதே காலகட்டம், ரெண்டு பேருமே டாக்டர்ஸ், கிளினிக் வச்சுருக்காங்க, தனியாக மருத்துவ மனை வச்சுருக்கிறாங்க. அது கிளினிக்னு கூட சொல்லக்கூடாது, ஒரு குட்டி மருத்துவமனை தான். பணத்துக்கு பஞ்சமே இல்லை, பணத்தை என்ன கூட டைம் இல்லை அவங்களுக்கு, பேரண்ட்ஸ்க்கு ரெண்டு பேருக்குமே. ரெண்டு பேருமே ஆப்தால்மாலஜிஸ்ட், அதாவது கண் சிகிச்சை பண்ணுறவங்க. சென்னையோடைய ஒரு மைய பகுதியில் நல்ல அருமையான ஹாஸ்பிட்டல்.
பணத்துக்கு பஞ்சம் இல்லை, வசதி வாய்ப்புகளுக்கு பஞ்சம் இல்லை. அவங்களோட ஒரே பையன், அவங்க பையன் ஜாதகத்தை கொடுக்குறாங்க.
ம்.
சில நேரங்கள் என்ன பண்ணுவாங்க, வர்றவங்க அவங்க பெரிய படித்தவர்களாக கூட இருப்பாங்க, நம்மை சோதிக்கும் முறையை எதுவுமே சொல்ல மாட்டாங்க, கம்முன்னு உட்காந்துருப்பாங்க.
ம். ம்.
சொல்லு, நீ தான் பெரிய ஆளாச்சே, ஜாதகத்தை பார்த்துட்டு சொல்லு.
ம்.
சரி, எங்கள் பையன் ஜாதகம் சார், 10th படிக்கிறான், சென்னையோடைய ரொம்ப நாள் சார் லீடிங் ஸ்கூல்ஸில் படிக்கிறான், என்ன சார் ஆவான் அப்படி சொல்லும்போது பார்த்துட்டு அவங்க அப்படியே வந்ததே காரில் வர்றாங்க. அவங்க டாக்டர்ன்ற தோரணையில் ரெண்டு பேருமே, அப்பா அம்மா ரெண்டு பேருமே டாக்டர்ஸு. அவங்க பையனை பார்க்கும்போது நம்ம என்ன சொல்லுவோம், உங்களை மாதிரி டாக்டர் ஆகிடுவான் சார், அதெல்லாம் கவலை இல்லை, நீங்கள் கூப்பிட்டு போங்க சார் அப்படி சொல்லிடலாம், எடுத்துகிட்டு போங்க சார் சொல்லலாம்.
ம்.
அவங்களும் தங்களுடைய எந்த ஒரு உணர்ச்சிகளையும் வெளிக்காட்டாமல் அப்படியே நார்மலாக வர்றாங்க சார். பையன் வந்து 10th முடிச்சு 11th போகணும். அந்த காலகட்டத்தில் தான் ரெண்டு பேரோட ஜாதகமே அந்த காலகட்டத்தில் தான் பார்க்குறேன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன சார் எங்கள் பையன் என்ன சார் ஆவார்? அம்மா இதான் உங்கள் பையன் ஜாதகம், ரைட் ஓகே. அந்த கல்வி அப்படிங்கிற விஷயத்தில் 10வதுக்கு அப்புறமா அந்த 11, 12 காலேஜ் இந்த டயத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு சரிவை சந்திப்பார். அவர் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா புதனோடு சேர்ந்து ராகு இருந்தது சார். இந்த ராகு போய் எந்த கிரகத்தோடலாம் சேருதோ அந்த கிரகத்தோடைய தன்மைகளை வந்து மொத்தமாக முழுங்கிடும்.
ம்.
அப்போ இது வரைக்கும் அவர் இது வரைக்குமே அவர் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி ஸ்ட்ரகிள் பண்ணி தான் சார் 10வது வரைக்கும் வந்திருப்பார். இதுக்கு மேலே ரொம்ப கவனமாக படிக்கணும் சார், ரொம்ப ரொம்ப சின்சியராக படித்தா மட்டும்தான் பாஸாக ஆக முடியும்.
ம்.
அப்படியா என்ன சார் அப்படி சொல்கிறீங்க? ஆ சரி, டாக்டர் ஆகிட்டு வரல அப்படின்னா, டாக்டர்லாம் ஆக மாட்டாருங்க. நீங்கள் என்ன தான் டாக்டருக்கு முயற்சி பண்ணாலும் அந்த அந்த ஸ்தலத்துக்கே போயிட்டார், டாக்டருங்கிற அந்த அந்த விஷயம் அந்த வட்டத்துக்குள்ளே போயிட்டா கூட அவர் டாக்டர் முடிக்க மாட்டார். அப்படியா, நாங்கள் ரெண்டு பேரும் டாக்டர்ஸ் தெரியல உங்களுக்கு அப்படின்றாங்க.
ம்.
ஆமாம் சார், நான் தெரிஞ்சு தான் சொல்கிறேன். சரி அப்புறம் அப்படின்றாங்க. அப்புறம் எம்பிஏன்னு ஒன்று படிப்பார் வெளிநாட்டில் போய்.
ம்.
பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த புதன் சனி இல்லை புதன் ராகு புதன் கேது இருந்ததுன்னா வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும்.
ம்.
அப்போ வெளிநாட்டில் போய் எம்பிஏ படிப்பார். படிச்சுட்டு உங்களுடைய பிஸ்னஸ், அதாவது நீங்கள் பண்ணிகிட்ருக்கிற அந்த மருத்துவ தொழிலை மேற்பார்வை பண்ணுவாருன்னு நான் சொல்கிறேன்.
ம். ம்.
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க சார். எங்கள் பையனை வந்து நாங்கள் வந்து பணம் கட்டியாவது நாங்கள் டாக்டர் ஆக்கிடுவோம். ஏன்னா செல்ஃப் ஃபைனான்ஸ்னு சொல்லக்கூடிய அப்போ வந்து டாக்டர் தான் அவன். நாங்கள் என்ன டாக்டர் ஆக போகலான்னு கேட்க தான் வந்திருக்கோம் அப்படின்றாங்க. நான் அப்போ மறுபடியும் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன், நீங்கள் கண்டிப்பாக உங்கள் பணபலத்தை பயன்படுத்தி அவனை அந்த டாக்டர் அப்படிங்கிற வட்டத்துக்குள்ள கொண்டு போவீங்க. அந்த வட்டத்துக்குள்ளே போயிட்டு திருப்பி வெளில வருவார். ஆனால் அவர் என்றைக்கும் டாக்டர் கிடையாது. சில ஜாதகங்களை பார்த்தா எம்பிஏ ஜாதகம், இது கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிற ஜாதகம், இது ஏரோநாட்டிக்கல் படிக்கிற ஜாதகம், சிவில் இன்ஜினியரிங் இல்லை மெக்கானிக், செவ்வாய் சனி சேர்ந்துட்டா அங்கே சிவில் இன்ஜினியரிங்கோ இல்லை மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் தான் வரும்.
இல்லை, அவர் டாக்டருக்குள்ளே போயிட்டு அப்புறம் வெளியில் வருவாருங்கிறதும் ஜாதகம் காமிச்சு கொடுக்குது, சொல்லுது.
கண்டிப்பாக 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 சொல்லும். ஏதாவது சார் எப்படின்னா, இப்போது இன்ஜினியரிங் முடிச்சுட்டு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கோ, சிவில் இன்ஜினியரிங்கோ, இல்லை சிஎஸ்ஐடியோ முடிச்சுட்டு சினிமா துறைகள் வர்றாங்கல்ல.
ஓ!
ஏன் எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு, எம்பிபிஎஸ், எம்எஸ், எம்டிஎல்லாம் முடிச்சுட்டு கூட ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதி கலெக்டராக போயிடுறாங்கல்ல. அதை விட பிஹெச்டி படிப்பு படிச்சுட்டு, பிஹெச்டி டாக்டரேட் வாங்கிட்டு அது சம்மந்தமாக எந்த வேலையும் செய்யாமல் முழுக்க முழுக்க குடும்ப தலைவியாக மாறிடுறாங்க.
ம். ம். ஓ!
எத்தனை பேர் நான் அவங்களுக்கு காட்டணும்.
ம்.
டாக்டரேட்ஸாக இருப்பாங்க, எம்ஏ, எம்எட், பிஎட் படிச்சிருப்பாங்க. அதாவது கல்வித்துறையுடைய உச்சபட்ச படிப்பெல்லாம் படித்து முடிச்சுட்டு ஹோம் மேக்கராக மாறிப்பாங்க.
ம்.
அவங்களுடைய வாழ்க்கை வந்து நான் வீட்டை கவனிச்சுக்கிறது தான் இதனோட படிப்பு அப்படின்வாங்க. எத்தனை பேர் லாயர் படிச்சுட்டு அந்த கருப்பு கோட்டையை போடாமல் விட்டுருவாங்க தெரியுமா?
ம்.
எம்ஏபிஎல் படிச்சிருப்பாங்க நிறைய பெண்கள். என்னால் கண்டிப்பாக எம்ஏபிஎல் படிச்சுட்டு கருப்பு கோட்டை அதுக்கப்புறம் போடாமலே தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை முடிச்ச எத்தனையோ பேர் நம்ம சொல்ல முடியும்.
அது அவங்க ஜாதகம் சொல்லணும். ம். ம். அது மாரி இந்த பையன் டாக்டருக்குள்ள போவாரு. ஆனா வெளியில வந்துருவாருன்றதையும் சொல்லியாச்சு.
நிச்சயமாக. இப்போ இந்த வக்கீல் பற்றி பேசுறதுனால ஒரு விஷயம் சொல்கிறேன்.
ம்.
நம்ம நடிகர்களில் பார்த்திங்கன்னா உயர் திரு வெண்ணிறாடை மூர்த்தி ஐயா அவர்கள் படித்த அதே கல்லூரியோடைய ஜூனியர் நான்.
ம். ம்.
எனக்கு சூப்பர் சீனியர் அவர்.
ஆஹ.
அவர் படித்த கல்லூரியில் நானும் படித்தேன் தாம்பரத்தில்.
Super, super senior.
Super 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 senior. அது அவர் படித்த கல்லூரியில் நானும் படித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பெருமை. ரெண்டாவது, ஜோதிடத்தின் மீது மிகப்பெரிய மதிநுட்பமும் ஞானமும் பெற்ற ஒரு மகான் அவர்.
ஆனா உங்களுக்கு பாடம் எடுத்த புரொஃபஸரோட அவருக்கு வயசு கூட இருக்கு.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. ஸோ அவர் வாழும் காலத்தை நாமளும் வாழ்கிறோம். அவருடைய உழைப்பை நம்ம பார்த்துருக்கோம். அவர் அப்படி
ஆனா சொல்லுவாங்க, jothidam வந்து நெறைய நடிகர்களுக்கு வந்து அவர் சொல்லியிருக்காரு.
ஏன்னா அவங்க வந்து வக்கீல் தொழில் தான், அவங்க வக்கீலுக்கு படித்தாங்க.
ம்.
ஆனால் அவங்க வந்து கலைத்துறையில் வந்து ஈடுபட்டதுனால அவங்க கருப்பு கோட்டு போட்டு கோர்ட்டுக்கு போயிருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
சரி, சரி.
அப்போது ஆனால் அவங்க வக்கீல் தான். ஸோ அந்த மாதிரி சொல்கிறேன். அவங்க எம்ஏபிஎல் படித்த வக்கீலாக இருந்தாலும் கடைசி வரைக்கும் அவங்க வந்து கலைத்தாயோடைய பிள்ளையாகவே இருந்துட்டாங்க பார்த்தீங்களா.
ம். ம்.
வழக்கறிஞராக அவங்க செயல்பட முடியல. இதுதான் உதாரணம். அப்போது நான் சொன்னோன்னே அவங்களுக்கு கோவம் ஆயிடுச்சு.
ம்.
என் பையன் டாக்டர் ஆக மாட்டேன்னு நீங்கள் சொல்லிட்டீங்க, நாங்கள் டாக்டர் ஆக்கி காட்டுறோம் அப்படின்ட்டு போயிட்டாங்க சார்.
ம். ம்.
நான் என்ன சொன்னேன், வெளிநாடு போய் எம்பிஏ படிப்பார், கல்வி உண்டு, ஆனால் மிகப்பெரிய தடைகள், மிகப்பெரிய பிரேக் ஏற்பட்டு தான் போவார் அப்படின்ட்டு. சரி ஓகே. இப்போ அப்படியே ஒரு 10 வருட காலம் கழித்து பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன அந்த பையன் சென்னை மாநில கல்லூரியில், பிரசிடென்சி காலேஜ் சொல்கிற கல்லூரியில் ஒரு குறிப்பிட்ட துறையில் பிஎஸ்சி, எம்எஸ்சி அது முடித்து அப்படியே பிஹெச்டி, எம்ஃபில் படித்தேன்னு சொன்னார்.
ம்.
எம்ஃபில் பண்ருட்டிக்கார், பிஎஸ்சி, எம்எஸ்சி, எம்ஃபில்லு, அதுக்கப்புறமா பிஹெச்டியும் முடித்து முனைவர் பட்டமும் வாங்கி அப்புறம் ஒரு கல்லூரியில் பேராசிரியராகவும் ஆகிட்டார் சார்.
பண்ருட்டிக்காரு. ம். ம். ம்.
அவருடைய வாழ்க்கை தரம்ங்கிறது எங்கேயோ உயர்ந்துருச்சு.
ம்.
அவர் என்னை பார்க்க வரும்போது எனக்கு சுத்தமாக அந்த பையனான்றது ஞாபகமே இல்லை. காலங்கள் தான் ஓடுதே, அந்த குழந்தைங்க டக்குன்னு வளர்ந்துடுறாங்க இல்லையா. அப்போது நல்லா டீக்காக ட்ரெஸ் பண்ணிவிட்டு நல்லா அப்படி பார்த்தாலே அப்படியே ஒரு படிப்பு கலையோட, இவர் பேராசிரியரோ இல்லை ஒரு வாத்தியாரோ தான் இருப்பாருன்ற தோற்றத்தில் நல்லா டீக்காக ட்ரெஸ் பண்ணிவிட்டு அந்த பையன், ஒரு பையன் வராரு. ஸ்வீட் எடுத்துகிட்டு வந்து, அண்ணா என்ன ஞாபகம் இருக்காண்ணே அப்படிங்கிறார்.
எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, ஆனால் தெரியலையே தம்பின்னு. ஆனால் ஒரு நாள் வந்து நீங்கள் எனக்கு மந்த கோயில்னா அந்த மந்தைன்னு சொல்லுவோம் சார், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். தஞ்சாவூர் சைடில் ரொம்ப ஃபேமஸ். ஒரு கல் போட்டிருப்பாங்க. அந்த கல்லை ஆண்கள்லாம் வந்து வேலை முடிச்சுட்டு வந்து சாயந்தரத்தில் உட்காந்து பேசுவாங்க.
ம்.
மறுநாள் வேலைக்கு எங்கே போகிறதுன்றதை பேசக்கூடிய இடமா அந்த மந்தக்கல் இருக்கும். அப்போ பகல் நேரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே சின்ன பசங்கள்லாம் உட்காந்து விளையாடிக்கிட்டு இருப்பாங்க, மாடெல்லாம் கட்டி போட்டிருப்பாங்க. எனக்கு காட்சி எனக்கு அப்படி ஞாபகம் இருக்குது, அதனால அப்படி சொல்கிறேன்.
ம்.
மந்த கோயிலில் உட்காந்து நீ பிஹெச்டி பண்ணுவேன் அப்படின்னு சொன்னீங்க. நான் கூட பிஹெச்டினா என்னன்னு கேட்டேன். முனைவர் பட்டம்ப்பா, ஆராய்ச்சி படிப்புன்னு சொன்னேன். நான் சயின்டிஸ்டான்னு கேட்டேன். ஆமாம், நீ சயின்டிஸ்ட் படிப்பு தான்ப்பா அப்படின்னு சொன்னேன். ஆனால் இப்போ எனக்கு என்னுடைய ஜேர்னல் வந்து உலகம் பூரா இருக்குண்ணே. நான் 2-3 கண்ட்ரீஸ்க்கு போயிட்டு வந்து சொற்பொழிவு கொடுத்துட்டு வந்துட்டேன். என்னுடைய ரிசர்ச் பேப்பர் நான் சப்மிட் பண்ணிட்டு இருக்கேன். நான் ஒரு துறையில் ஆராய்ச்சி பண்ணி அந்த ஆராய்ச்சியை உலகம் ஃபுல்லாக நான் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கேன்.
ம். ம்.
நான் நீங்கள் சொன்னாலும் சொன்னால் நான் சயின்டிஸ்ட்டுண்ணே அப்படின்னு சொன்னது.
ம்.
பண்ருட்டிக்கார பையனா பண்ணின்னு? ஆமாண்ணே, வளர்ந்துட்டே ராஜா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து சொன்னான். அந்த பையன் சொன்னது ஆச்சரியமாக இருக்கும்.
ம்.
அண்ணா, அன்னைக்கு பார்த்த நிலைமை தான் நான் முதல் முதல் சம்பளம் வாங்குற வரைக்கும் இருந்துச்சு என் குடும்பத்தில். என்னுடைய படிப்புக்கு செலவு பண்ண காசே இல்லைண்ணே.
ம்.
ஆனால் நான் வளர்ந்து வர காலகட்டத்தில் தான் நிறைய தொண்டு நிறுவனங்கள் வந்து கல்விக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு வர்றாங்க.
சப்போர்ட் பண்ணாங்க.
அதுக்கு முன்னாடி அந்த விழிப்புணர்வு இல்லை, எங்கேயோ யாரோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கான் அப்படின்னு இருந்தாங்க. ஆனால் நிறைய தொண்டு, ஒரு பிரபலமான சினிமா நடிகருடைய பேர் சொல்லி அவருடைய நிறுவனம் மூலமாக எனக்கு ஹெல்ப் வந்துச்சு. நான் நல்ல மார்க் வாங்க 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 அப்போ தான் மீடியா ப்ராப்ளம்ங்கிறது ஒன்று உருவாகுது.
ம். ம்.
அப்போது வந்து எங்கேயோ ஒரு கிராமத்தில் ஒரு பையன் வந்தாலும் ஒரு குறிப்பிட்ட சில நாளிதழ்களில் வந்து வரும், அவ்வளோதான். பட்டு இவர் வளர்ந்து வர காலத்தில் மீடியாவோட ஆதிக்கம் அதிகமாகி ஏழை குழந்தைகள் படிக்கிறாங்க, அவங்க மார்க் வாங்குறாங்க, அவங்களுக்கு வந்து அந்த விருது தரலாம் இந்த விருது தரலாம்னு சொல்லிட்டு குக்கிராமத்துலேருந்து பசங்களை கூட்டு வந்து சென்னையில் முதல்வர்கள், தமிழக முதல்வர்கள் வந்து பரிசு கொடுக்குற காலகட்டம்லாம் இந்த பையன் வளர்ந்து வர காலகட்டத்தில். அப்போ மீடியாவோட வெளிச்சம் ஏற்பட்டு எனக்கு படிப்பு செலவத்தை மொத்தமாக ஏற்றுக்கிற ஒரு ஆட்கள்லாம் வந்தாங்க. நீ படி, நாங்கள் ஏற்றுக்கிறோம், உங்கள் ஃபீஸை மட்டும் நாங்கள் டேரெக்டாக பே பண்ணிடுறோம். எனக்கு அதுதான் பெரிய ஒரு தேவையாக இருந்துச்சு. அந்த ஃபீஸ் பே பண்ணிட்டோன்னே எனக்கே, நான் சிம்னில் படித்தவன், எனக்கு ஃபீஸ் பே பண்ணிடுறாங்க, ஹாஸ்டல் ஃபீஸ் பே பண்ணிடுறாங்க, எனக்கு ஸ்காலர்ஷிப்ஸ் கிடச்சிது, என் வேலை படிக்கிறது மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி சூழல் ஏற்பட்டது. ஒரு பணக்கார வீட்டு பையனுக்கு என்னெல்லாம் வசதி வாய்ப்பு கிடைக்குமோ அதெல்லாமே யார் யாரோ மூலமாக எனக்கு கிடைச்சிருச்சுன்னு. அப்போ எனக்கு படிப்பு ஒரு தடையாகவே இல்லை. நான் என்ன சொல்லப்போனால் எங்கள் ஊர்லேயே நான் இல்லை, பெரும்பாலான நாட்கள் வந்து ஹாஸ்டல்ஸ்லையும் கவர்மெண்டோட இன்ஸ்டியூஷன்ஸ்லையும் லைப்ரரிகள்லையுமே நான் வந்து ராஜபோகமாக படிச்சுட்டேங்கிறான்.
அப்பா!
படித்து இப்போ நான் நிறைய 2-3 குழந்தைங்களை வந்து படிக்க வச்சுட்டு இருக்கேனே, அந்த அளவுக்கு இப்போ எனக்கு சம்பளம் வந்துருச்சுண்ணே, எனக்கு இப்போ பணம் ஒரு தடையாக இல்லை. அப்போ அந்த ஜாதகம் வந்து அவனை படிக்க வச்சிருச்சு, irrespective of his family background. அப்படி இங்கே வாங்க, இவங்க கிட்ட தான் கோடிக்கணக்கில் பணம் கொட்டி கிடக்கு. பணத்தை என்ன நேரம் இல்லைண்ணே அவங்களுக்கு. அவங்களுக்கு ஒரே பையன். அவங்க என்ன பண்ணாங்க, குன்றத்தூர் பக்கத்தில் நான் சொன்னால் கூட உங்களுக்கு தெரிஞ்சிடும், ஒரு மருத்துவக் கல்லூரி, அங்கே வந்து சேர்த்துட்டாங்க. சேர்த்துட்டா அந்த பையனுக்கு வந்து அந்த படிக்கிற காலகட்டத்தில் அந்த தசாபுத்தி ரொம்ப மோசமான தசாபுத்தியில் தான் அவர் வந்து உயர்கல்விக்குள்ள நுழையிறார்.
ம்.
சரி, எந்த குழந்தையும் நல்ல குழந்தைய மண்ணில் பிறக்கையிலே அது நல்லவராவதும் தீவராவதும் அன்னை வளர்ப்பதில்லைங்கிற மாதிரி இவங்க பேரண்ட்ஸுக்கு வந்து அந்த குழந்தை மீது கவனம் செலுத்தக்கூடிய அளவுக்கு நேரம் இல்லை.
ம்.
இப்படிப்பட்ட பேரண்ட்ஸுக்கு பிறக்கிறது எல்லாமே அந்த பையனோட ஜாதகத்தை எழுதப்பட்டிருக்கும்.
<laughs>
அவங்க படித்தவர்கள், மேன்மையானவர்கள், நல்லவர்கள், மருத்துவர்கள். ஆனால் அவங்க பிஸியாக இருந்ததுனால அந்த குழந்தைய கவனிக்க முடியல. அதோடைய வளர்ப்பு வந்து மாறி போச்சு. அப்போ அந்த படிக்கிற காலத்தில் தேவையற்ற பழக்க வழக்கங்கள்லாம் உருவாயிடுது. என்னதான் மருத்துவ படிப்புக்குள்ளே போனாலும் இந்த மாதிரியான பழக்க வழக்கங்கள் மூலமாக சாலை விபத்துகளை ஏற்படுத்துறது, ரேகிங் பண்ணுறது, தேவையற்ற சட்டவிரோதமான செயல்களில் ஈடுபடுறது, நிறையா இவங்களும் காப்பாற்றிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க.
ம். ம்.
இவங்களும் அந்த அட்மினிஸ்ட்ரேஷன்லேயும் வந்து இவங்களுக்கு மன்னிப்பு கொடுத்துட்டே இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே சட்டத்தின் பிடியிலையும் மாட்டுறாரு. காலேஜும் அவர் வச்சுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இல்லை. காலேஜில் டிபார்ட் பண்ணுறாங்க, வெளியில் வர்றாரு, சட்ட சிக்கலை சிக்கிறாரு, ஜெயிலுக்கும் போகிறாரு.
ம்.
இத்தனை பிரச்சனைகளாகி இனி மருத்துவ படிப்பு அவரே நினைச்சாலும் படிக்க முடியாதுங்கிற சூழலுக்கு வர்றார்.
தொடர முடியாது.
அவருக்கு அந்த படிக்கிற மைண்ட் செட்டே இல்லை.
ம்.
அவருடைய பழக்க வழக்கங்கள்லாம் மாறி போய் இவங்ககிட்ட கோடி கோடியாக பணம் இருந்தாலும் அவர் படிக்கணும்லங்க.
ம்.
இவங்க நான் படிக்க மாட்டேன், எனக்கு வந்து நீ காசு கொடு, நான் வந்து அப்படி இருக்கேன் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்தோடனே,
நீங்கள் தான் சம்பாதிக்கிறீங்களா, நான் எதுக்கு சம்பாதிக்கணும்?
எஸ், அப்படி ஒரு மைண்ட் செட்டுக்கு வர்றாரு. அப்போ என்னை தேடுறாங்க, நான் அவங்களுக்கு சிக்கலை. ஏன்னா அன்றைக்கி ஒருத்தர் சொன்னார், உங்கள் பையன் நீங்கள் டாக்டர் சீட்டுக்குள்ளேயே கொண்டு போய் உட்கார வச்சாலும் அந்த கிரகம் அவரை வெளியே கொண்டு வர வைக்கும்னு கொண்டு வர வச்சது. அதுக்கப்புறம் நான் சொன்னபடியாக தான் நடந்துச்சு. அது எம்பிஏ ஜாதகம், MBA master of business administration படிக்கிற ஜாதகம் அது.
ம்.
சுற்றி வளைச்சு அவனை எம்பிஏ தான் படிக்க வைக்கும். அப்புறம் என்ன பண்ணாங்க, நமக்கு ஒரு பையனுக்கு வந்து ஒரு டிகிரின்னு ஒன்று வேணுமேன்னு சொல்லி இந்த சர்ச்சைகள்ல இருந்தால் வெளியே வர்றதுக்கு ஒரு 2-3 வருடங்கள் ஆகி, இனி நம்ம பையன் டாக்டர் கிடையாது, அவங்ககிட்ட +2 டிகிரி தான் இருக்குது அப்படிங்கிற கட்டத்தில் அப்புறம் எங்கேயோ வெளிநாட்டில் போய் ஒரு லண்டன் யூனிவர்சிட்டியில் எங்கேயோ எம்பிஏ மாதிரி ஒரு கோர்ஸ் சேர்ந்து எம்பிஏ முடிச்சுட்டு வந்து, அதுக்கப்புறம் அவங்க பணத்தின் மூலமாக இந்த எம்பிஏ படித்து முடித்து ஃபாரினில் படித்து முடிச்சுட்டு வந்து நம்ம என்ன சொன்னோமோ அதே தான் இவங்க க்ரியேட் பண்ணி கொடுக்குற பிஸ்னஸ் இல்லை இவங்க வச்சுட்டு இருக்கிற அந்த மெடிக்கல் அந்த லைனை வந்து இவர் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணுறார், பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன். அவரால் ஒரு குரோசின் மாத்திரை கூட எழுதி தர முடியாது.
ம்.
ஆனால் ஹாஸ்பிட்டல் நல்லபடியாக ரன் ஆகுதா, போக்குவரத்து என்னன்றதை பார்க்கக்கூடிய ஒரு மேலாளராக மேலதிகாரியாக மட்டும்தான் இருக்கிறார். அதுக்கப்புறம் அவங்க சந்தித்து ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அன்றைக்கி நீங்கள் சொல்கிறத கேட்டிருந்தோம்னா, நீங்கள் சொன்ன கோயில்களுக்கு நாங்கள் போயிட்டு இருந்திருந்தோம்னா ஒருவேளை நாங்கள் நல்லபடியாக மாறிக்கலாம். ஏன்னா நான் அவங்களுக்கு கோயில்கள் சொன்னேன், அந்த கோயில்களை வந்து இந்த பையனை கூட்டிகிட்டு போயிருந்தாங்கன்னா நிச்சயமாக இந்த பையனுடைய அந்த கிரகச்சேர்க்கை வந்து கிரகநிலை வந்து இவருக்கு சாதகமாக செயல்பட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து மாட்டிக்காமல் ஒரு டாக்டர் ஆகவே கூட ஆயிருப்பார்.
ம். ஓ!
ஆனால் விதி ரொம்ப வலிமையானது.
ம்.
நான் வழி சொல்லியும் அதை அவங்க பின்பற்றலை.
ம்.
இவன் கிடக்கிறான், இவன் 4 கோயில் சொன்னான்னா அங்கே போயிடணுமா, நம்ம போலே நம்ம டாக்டர் ஆக போகிறோம், அவன் மார்க்கே வாங்க வேணாமே, நம்ம தான் பணத்தை அள்ளி அடித்து வாங்கிடலாமே, அவன் போக போகிறான், படிக்க போகிறான், வெளில வர போகிறான், டாக்டர் ஆக போகிறான், நம்மளுடைய கேபினில் வந்து உட்கார போகிறான்ற மிதப்பில் இருந்தாங்க.
ம். ம்.
பட் ஆனால் கிரகங்கள் வந்து ரொம்ப வலிமையானது, அதுக்கிட்ட நம்ம ஜெயிக்கவே முடியாது. அது போக்கில் நம்ம போகணும்.
ஸோ பாயிண்ட் என்னென்னா, நீங்கள் உங்கள் குழந்தை என்ன படிக்கணுங்கிறத அவரும் டிசைட் பண்ண முடியாது, நீங்களும் டிசைட் பண்ண முடியாது, அவனுடைய ஜாதகம் தான் டிசைட் பண்ணும்.
இப்போ 10th முடிக்கிறவங்க அடுத்து என்ன +2ல் கோர்ஸ் எடுக்கணும்னு முடிவு பண்ணலாம். +2 முடிக்கிறவங்க அடுத்து என்ன ட்ராக் படிக்கலாம்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு அது நிறைய பேருக்கு மேட்ச் ஆகிடும். என்ன மாதிரி அவங்க ட்ரை பண்ணுறாங்களோ மேட்ச் ஆகிடும். நீங்கள் தான் இன்னொரு சான்ஸ் சொல்கிறீங்களே, மேட்ச் ஆகலைன்னாலும் நேராக சரணாகதி இறைவன்கிட்ட போய் ஒப்படைச்சிட்டு வந்துடுங்க, அவர் கூட்டிகிட்டு போயிடுவார். அந்த கோயில்களையும் சொல்லிடுறீங்கல்ல,
நிச்சயமாக முதல்ல பெற்றோர்கள் தங்களுடைய கனவை தங்கள் பிள்ளைகள் மீது ஏற்றக்கூடாது, திணிக்கக்கூடாது.
திணிக்கக்கூடாது.
அது ரொம்ப ரொம்ப தவறு.
நிச்சயமாக.
அது காலங்காலமாக
ஆஸ்பத்திரி இருக்கேன்னு ஒருத்தனை டாக்டர் ஆக முடியுமா?
நிச்சயமாக அதுதான். எனக்கு தெரிஞ்சு 2000 2001லேருந்து இந்த போக்கு ரொம்ப தீவிரமாக இருக்குது.
சிலவங்களுக்கு ஒத்து வந்து அடுத்த தலைமுறையாக 3வது தலைமுறை கூட இப்போ மருத்துவமனை பார்த்துக்கிற பசங்களும் இருக்கிறாங்க.
புளியை பார்த்து பூனை சூடு போட்டுக்கிற மாதிரி தான்.
அவங்களுக்கு அந்த அமைப்பு இருக்குது.
அதாவது ஒரு பையன் பக்கத்து வீட்டு பையன் டாக்டர் ஆகிட்டாருன்னா அது அவருடைய ஜாதகம்ன்றதை உணருங்க. அவன் டாக்டர் ஆகிட்டான்னா நம்மளும் டாக்டர் ஆக முடியாதா? இது ஒரு வீம்பு தான். இதுக்கு பதிலாக உங்கள் பையனுடைய ஜாதகத்தில் டாக்டர் ஆகக்கூடிய அமைப்பு இருந்தால் நிச்சயமாக அந்த பையனை நான் டாக்டர் ஆகணும்னு கேட்பார். அப்படி இல்லைன்னா உங்கள் பையன் உங்கள் குழந்தையுடைய அந்த கேள்விகள், அவருடைய வார்த்தைகளை கொஞ்சம் செவி கொடுத்து கேளுங்க.
ம்.
அதுதான் ஜாதகமே. அவனுடைய ஜாதகம் தான் அந்த உங்கள் பொண்ணோ உங்கள் பையனோ அவங்களுடைய ஜாதகம் தான் அவங்கள இயக்கும்.
சயின்ஸில் உச்சம், மேக்ஸில் உச்சம், இது மாதிரி ஹிஸ்ட்ரியிலலாம் உச்சம் போனால் கூட இப்போ நிறைய ஜாப் இப்போ இருக்குது உங்களுக்கு.
நிச்சயமா நிச்சயமா சார்.
ஆ.
அதாவது இப்போ 2005 6ஆம் வருஷங்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மாணவர்கள் மத்தியில் UPSC, TNPSC, staff selection commission இந்த மாதிரி அரசு தேர்வுகள் மீது ஒரு மிகப்பெரிய ஒரு மோகம் ஏற்பட்டது.
ஆ. ம். ம். ம்.
அங்கே அரசு தேர்வுகள் என்னென்னா, நீங்கள் பேசிக் டிகிரி மட்டும் இருந்தாலே போதும், நீங்கள் ஐஏஎஸ் ப்ரிலிமினரிலேருந்து நீங்கள் எழுத ஆரம்பிக்கலாம்.
ம்.
அதாவது கலெக்டராகிறதுக்கே நீங்கள் பிஏ பிஎஸ்சி இருந்தால் போதும்.
ம்.
அதுதான் யூபிஎஸ்சியோடைய நாம்ஸே. டிஎன்பிஎஸ்சி நாம்ஸும் அதுதான். அடிப்படையில் ஒரு 3 வருஷ டிகிரி அது இருந்தால் போதும், நீங்கள் வந்து ஒரு அதிகாரிக்குரிய பதவிக்கான எக்ஸாமை நீங்கள் எழுதி பாஸ் பண்ணி நீங்கள் சீட்லேயே உட்காந்துடலாம்.
ம்.
அப்படி இருக்கும்போது நம்ம மாணவர்கள் என்ன யோசிச்சாங்கன்னா, நம்ம எதுக்கு கஷ்டப்பட்டு ஒரு படிப்பை படிக்கணும், ரொம்ப இயல்பாக ஒரு டிகிரி படிச்சுக்கிட்டு நம்மளுடைய உழைப்பை வந்து அந்த போட்டி தேர்வுகளில் ஜெயிக்கிறதை காட்டுவோம் அப்படின்னு சொல்லி வங்கி தேர்வுகள், அப்புறம் வந்து அரசு உத்தியோகத்துக்கான தேர்வுகள் வந்து எழுத ஆரம்பித்தாங்க. அப்போ என்ன ஆச்சு, இந்த 2005 2006க்கு மேலே அந்த டயத்தில் வந்து +1 +2 முடித்த பசங்களை வந்து இந்த கமெண்ட்ஸ் பார்த்தாங்கன்னா சொல்லுங்கள், அவங்களுக்கு வந்து இந்த ஆர்ட்ஸ் சப்ஜெக்ட்னு சொல்லக்கூடிய ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி, இந்த மாதிரி ஆர்ட்ஸ் சப்ஜெக்ட் இது எல்லாத்தின் மீதும் ஒரு பெரிய ஒரு போட்டி ஏற்பட்டது.
ம்.
அப்போது சென்னைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸ் வந்து ஒரு எம்பிபிஎஸ் சீட்டுக்கு இணையாக ஹிஸ்ட்ரி, Political science, public administration, இந்த மாதிரியான ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸு சப்ஜெக்ட்ஸுக்குரிய அட்மிஷனை வந்து அவ்வளோ மெரிட் பேசிஸ் நடத்துனாங்க.
ம். ம்.
ஸோ அதுக்கு இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஹிஸ்ட்ரி படிச்சுட்டு ஒரு டாக்டரோட அதிகமாக சம்பாதிக்க முடியும்.
ம்.
நீங்கள் ஒரு குழந்தைய ஃபோர்ஸ் பண்ணி ஒரு மருத்துவத்துறை தள்ளி விட்றீங்க. அந்த குழந்தைக்கு ஜாதகத்தில் மருத்துவத்துறையில் ஷைன் பண்ணக்கூடிய அமைப்பு இல்லைன்னா அது மருத்துவமே படித்து MBBS MDA படித்தாலும் ரொம்ப ரொம்ப கம்மியான சேலரியில் அவங்க ஆமாம், நிச்சயமாக, ரொம்ப நிச்சயமாக.
10,000 15,000க்குலாம் போய் கிளினிக்கில் வேலை செஞ்சுருக்காங்க.
அப்போ அந்த டிகிரிக்கே ஒரு மதிப்பு இல்லாத அளவுக்கான சம்பளத்தை வாங்கிட்டு இருப்பாங்க. அவங்க சொல்லுவாங்க, நாம் MBBS படிக்கவே வரலங்க, எங்கள் அப்பா அம்மா தள்ளி விட்டாங்க, என் கனவே வேறங்க அப்படி சொல்லுவாங்க. அப்போ உங்கள் குழந்தைகளுடைய கனவு தான் it is directly related to their horoscope.
ம். ம்.
உங்கள் குழந்தைகளோட கனவுகளை கேளுங்க. கனவுகள்னா அவங்களுடைய ஆம்பிஷன்ஸ் என்னன்றது அவங்க வாயால் சொல்லுவாங்க.
ம்.
ஒரு 10வது 11வது படிக்கிற பையன் தன்னோட ஆம்பிஷன் சொல்ல மாட்டான்னு நீங்கள் எப்படி நினைக்கலாம்? அவங்க குழந்தை இல்லை.
ம்.
எப்போ வந்து டீனேஜுக்கு நுழையிறாங்களோ அப்போவே அவங்க குழந்தைத்தன்மை, ஒரு குழந்தைத்தன்மையை முடிச்சு தான் அவங்க டீனேஜுக்குள்ள போகிறாங்க.
ஆமாம்.
டீனேஜுங்கிறது இளமை காலத்துக்கான ஒரு முன்னோடி.
ம்.
அவன் வந்து வாலிபனாக வரப்போகிறான், அவங்க பொண்ணு வந்து ஒரு வயது முதிர்ந்த பெண்ணாக வரப்போகிறாங்கிறதுக்கான ட்ரெய்லர் தான் டீனேஜ்.
ம்.
அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அவங்கள வந்து ட்ரீட் பண்ணுற விதம் வந்து ஒரு சீனியர் போல ட்ரீட் பண்ணணும். சொல்லு, உனக்கு என்ன பிடிக்குது?
ம்.
நீ 10th வந்து பேசிக்காக முடிச்சிட்டோம், இப்போ 11th, இப்போ நான் 10th exams போயிட்டுருக்கு.
ம். ம்.
இப்போ இந்த சம்மரில் இதை பார்க்கக்கூடியவங்க உங்கள் குழந்தைகளை கூப்பிட்டு உட்கார வச்சு +1 அட்மிஷன் போகிறதுக்கு முன்னாடி, ஏன்னா +1ல தான் அவங்க லைஃப் ஸ்டார்ட் ஆகுது.
ம்.
பட் இந்த கருத்து நம்ம முரண்படுறோம் சார்.
ம்.
+1ல என்ன படிக்கிறாங்களோ அதுதான் அவங்க லைஃப் டிசைட் பண்ணணுன்றதுலாம் பழைய கணக்கு சார்.
ம்.
+1 படிக்கிறாங்க, +2 படிக்கிறாங்க, காலேஜ் படிக்கிறாங்க, எல்லாம் படிச்சுட்டு அவங்க கடைசியில் அவங்க கிரகம் என்னவோ அங்கே போய் இழுத்துட்டு போயிடும்.
ம்.
அவங்க பிஇ படிச்சுட்டு இருப்பாங்க, ஆனால் அவங்க சினிமா துறையில் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. சினிமான்னு சின்ன வயசில் இருக்கிறவன் வேற எங்கே அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பான்.
ம்.
ஸோ கனவுகள் ஆயிரம் காணலாம், ஆனால் கிரகங்கள் தான் தன் வேலையை காட்டும். அப்போ உங்கள் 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 குழந்தைகளை தனியாக கூப்பிட்டு உட்கார வச்சு நீ என்ன விரும்புகிற, அதுக்கு என்ன சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்ற முதல்ல டிஸ்கஸ் பண்ணுங்கள். இதில் என்ன ஃப்யூச்சர் இருக்குது, இன்னொரு 10 வருஷம் கழித்து நீ சொல்கிற இந்த துறையில் என்ன செய்ய முடியும், அதற்கு எங்களால் என்ன பேக்கப் பண்ண முடியும், உன்னோட உழைப்பு என்ன, இதில் நம்ம குடும்பத்தில் யாராவது இந்த துறையில் இருந்திருக்காங்களா, சரி நீ என்னென்ன வகையில் போய் நீ அப்ரோச் பண்ண போகிற அப்படிங்கிறதெல்லாம் பேசிட்டு அருகில் இருக்கக்கூடிய ஒரு ஜோதிடர் அணுகி, சரி என் பையனோ என் பொண்ணோ இந்த துறையில் ஷைன் பண்ண ஆசைப்பட்றாங்க, இதில் அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த கோணத்தில் அவங்க பார்ப்பாங்க.
ம். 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 ம்.
முதல்ல டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஒரு ஜோதிடரை போய் டெஸ்ட் பண்ணுறது, அங்கே சொல்லுங்கள் அப்படி கேட்குறது, இதெல்லாம் உங்களுக்கு தான் டைம் வேஸ்ட்டு.
ம்.
ஸ்ட்ரைட்டாக போனீங்களா, சார் என் பையன் இதை ஆசைப்பட்றான், அதுக்கான வாய்ப்பு அதில் இருக்கான்னு பாருங்கள் அப்படின்னா கரெக்டாக அவர் ரொம்ப கான்சன்ட்ரேட்டாக பார்ப்பார். வந்து அந்த மாதிரி கிளைண்ட்ஸை எல்லா ஜோதிடருக்குமே பிடிக்கும். வந்து டெஸ்ட் பண்ணுறவங்கள விட எனக்கு இது வேணும், இதுக்கான வாய்ப்பு அதில் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கா இல்லையான்ட்டு ஒருத்தருக்கு 2-3 பேர், ஒரு doctor second opinion third opinion நம்ம டாக்டர்ஸில் போவோம்ல, அது மாதிரி அஸ்ட்ராலஜர்ஸ் கிட்டேயுமே நீங்கள் போனீங்கன்னா, ஏன்னா வாழ்வது ஒரு முறை, நல்லா நாலஞ்சு உங்களுக்கு ரொம்ப நம்பகமான ஒரு அஸ்ட்ராலஜிஸ்ட்டை போய் பார்த்தீங்கன்னா 2 பேருக்கு 3 பேர் தெளிவாக சொல்லிடுவாங்க.
ம்.
அதன் அடிப்படையில் நீங்கள் வந்து ரொம்ப தீர்க்கமாக அந்த குழந்தைக்கு என்ன விருப்பம் இருக்கோ, ஜாதகத்தில் என்ன அனுமதி இருக்கோ அதை நோக்கி நீங்கள் அந்த துறையை நோக்கி நீங்கள் செயல்படுத்திடலாம்.
ரொம்ப சிறப்புங்க. அதாவது +2 10th பசங்களை வச்சு ஸ்கூல்லலாம் ஒரு ஸ்பீச் கொடுப்பார். ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து நான் எப்படி படித்தேன்ற மாதிரி எல்லா பசங்களுக்கும் தேவையான ஒரு ஸ்பீச்சாக அது அமைஞ்சிருச்சு. இதை கேட்டாங்கனாலே ஒரு கிளாரிட்டி கிடச்சிரும், ஃப்யூச்சர் எப்படி இருக்குன்ற விஷயங்கள். ரொம்ப பயனுள்ள இந்த காலகட்டத்துக்கு தேவையான நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்க.
நேயர்களே, பெயர், புகழ், செல்வாக்கு எதுக்காக நீங்கள் படிக்க போகிறீங்க? பேர் வேணுமா, புகழ் வேணுமா, செல்வாக்கு வேணுமா? இது எல்லாத்தையும் முடிவு பண்ணுறது ஜாதகம் தான். உங்கள் பசங்களோட ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு போங்க. அது என்ன சொல்லுதோ அந்த வகையில் இந்த எண்ணமும் அதுவும் ஒத்து போணுச்சுன்னா கரெக்டாக ட்ராவல் பண்ணுங்க. என்ன சொல்லுதோ அதை கேட்டுக்குங்க. எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். இதே போன்ற பயனுள்ள நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
அதிர்ஷ்ட ஜோதிடர் அகில் சித்தார்த் அவர்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற வேண்டுமா? 9566626742 என்ற எண்ணிற்கு உங்கள் பெயர் மற்றும் தாங்கள் இப்பொழுது வசிக்கும் ஊர் இந்த இரண்டையும் டைப் செய்து அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் மட்டுமே உங்களுக்கான பதிவு மற்றும் ஆலோசனை பற்றிய விவரங்கள் அனுப்பப்படும்.